ஒரு வழியாக பஸ்ஸில் ஏரியாச்சு என்ன கூட்டம் என்ன கூட்டம் இந்தாப்பா ரெண்டு மயிலாப்பூர் எடு ஆமாம் இன்னொரு மயிலாப்பூர் எங்கே இருக்குது என்னது இன்னொரு மயிலாப்பூரா ஆமாம் நீங்கள் தானே ரெண்டு மயிலாப்பூர் எடுக்க சொன்னீங்க ஆரம்பிச்சிட்டாயா ஏப்பா மயிலாப்பூர் போகிறதுக்கு ரெண்டு டிக்கெட் ரெடியான்னு சொன்னேன் போதுமா முதல்லையே இப்படி தெளிவாக சொல்ல வேண்டியதானே ஆமாம் இவர் பெரிய யோக்கியம் மிஸ்டேக்கே பண்ண மாட்டார் மிஸ்டேக்கோட மொத்த உருவமே இவன் தான் ஆமாம் கண்டக்டர் மயிலாப்பூருக்கு ரெண்டு டிக்கெட் வண்டி மயிலாப்பூர் போகாது வண்டி எப்படி தானாக மயிலாப்பூர் போகும் டிரைவர் ஓட்டினா தானே மயிலாப்பூர் போகும் இது மயிலாப்பூர் வண்டி இல்லையா இது மாங்காடு போகிற பஸ்ஸியா ஆஹா எல்லாத்துலேயுமே மிஸ்டேக் பண்ணுறானே ஐயா ஆஹா பாதி வழியில் இறக்கி விட்டுட்டு போயிட்டானே ஐயா ஏயா அப்படி பண்ணுற மயிலாப்பூர் பஸ்ஸு தானேன்னு பார்த்து சொல்ல சொன்னனே ஆமான்னு சொன்னதை நம்பி ஏறுனா இப்போ பாதி இறக்கி இறக்கூப்பிட்டு போயிட்டானே ஐயா ஏயா இப்படி உயிரை வாங்குற உயிரை வாங்க முடியாது எடுக்கத்தான் முடியும் ஆமாம் உனக்கு படிக்க தெரியுமா தெரியாதா எனக்கு படிக்கலாம் தெரியும் மாங்காடுக்கும் முதல் எழுத்துமா மயிலாப்பூருக்கும் முதல் எழுத்துமா வரதுனால குத்து மதிப்பாக ஏற சொல்லிட்டேன் சரி மயிலாப்பூர் போகிற பஸ்ஸை பாரு போய் முதல்ல ஒன்று வேலையில் சேர்த்து விட்றேன் அப்பா அடா வேலைக்கு சேர்த்து விட்டு ஒரு வாரம் ஆச்சு இன்னும் ஆளை காணோம் என்னது ஃபோன் பண்ணி அடிக்குது வன் அவன் இது மலாளி எங்கே இருக்காருன்னு தெரியலையே அப்பா இங்கேதான் இருக்கார் மலாளி எதுக்காக என்ன அவசரமாக வர சொன்னீங்க டிஷ் ஐயாப்பா ஏன் மணளி இந்தாடா அறையறீங்க நீ சேர்த்து விட்டா ஆளு என் பிஸ்னஸையே கெடுத்துட்டாயா சரி பிஸ்னஸ்ஸையே கெடுத்துட்டானா ஆமாயா உன் ஆளை கூப்பிட்றேன் நீ ஏன் கேளு ஆ வர்றாயா எதுவுமே தெரியாத மாதிரி நிற்கிறான் ஏப்பா அவரோட பிஸ்னஸையே கெடுத்துட்டியாமே அப்படி என்ன பண்ண புதுசாக ஒரு சினிமா போஸ்டரில் தேனான பாடல்கள்னு போட சொன்னார் ஆனால் நான் வீணான பாடல்கள்னு போட்டுட்டேன் ஆஹா இங்கேயும் ஒத்த எழுத்து மிஸ்டேக்கா ஏன்யா இப்படி பண்ண நான் கரெக்டாக தான் பண்ணேன் அம்மா ஏங்க அவன் செஞ்சதுக்கு என்ன திரும்பி திரும்பி அடிக்கிறீங்க அதை ரைட்டுன்னு வேறு சொல்கிறானே அவன் எப்பா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா இந்த காலத்தில் முக்கால்வாசி பாட்டு நான் போட்ட மாதிரி தானே இருக்குது அதில் என்ன தொப்பு எப்பா ஏமதாளி மறுபடியும் என்ன அடிக்கிறீங்க என் பிஸ்னஸை கெடுத்தது இல்லாமல் என்ன பேச்சு பேசுகிறான் பார்த்தியா ஏயா சும்மா இறையா நீ பேசுகிற பேச்சுக்கெல்லாம் எனக்கு அடி உழுகுதியா அடுத்து இவன் வாயை திறந்து நமக்கு அரை உழுகிறது உள்ளாட்டி இவனை கூட்டிகிட்டு இங்கேருந்து போயிட வேண்டியதுதான் ஏப்பா நீ கிளம்பு இருங்க கஷ்டப்பட்டு ஒரு வாரம் நான் வேலை செஞ்சுருக்கேன் சம்பளம் வாங்கிட்டு வந்துடுறேன் சின்னது சம்பளமா ஏன் என்னது நம்ம வாயை மூடிட்டு உள்ளே ஓடுறான் அப்பா என்னது உள்ளே இருக்கிற முதலாளி தேடி வந்து அறையிறாரு முதலாளி என்னாச்சு உங்களுக்கு ஏண்டா தேவையில்லாத ஒரு ஆளை அனுப்பி என் பிஸ்னஸையே கெடுத்தது மட்டும் இல்லாமல் சம்பளம் வாங்கிட்டு வர சொல்லி அவனை வேறு அனுப்புறியா எம்மா எம்மா ஏயா அங்கே போய் நான் சம்பளம் வாங்கிட்டு வர சொன்னேன்னு சொன்னியா நான் கேட்டா கொடுக்க மாட்டாங்களே அதான் நீங்கள் வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னு சொன்னேன் ஏயா நான் ஒன்று வர சொன்னேன் நீங்கள் தானையா சம்பளம் வாங்கிட்டு வரேன்னு போனேன் சரி வாங்க இப்போ போகலாம் அடி வாங்கி கொடுத்தது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கூலாக போகலான்னு சொல்கிறான் பாரு இவனை வேலைக்கு சேர்த்து விட்டதுக்கு என்ன அடி ம் ஒன்று நீ அடிக்கிற இல்லை யாரையாச்சும் விட்டு அடிக்க வைக்கிற ம் மொத்தத்தில் அடி வாங்கி அடி வாங்கியே இந்த உடம்பு ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப்பும் பண்ணுங்கள்